நாமக்கல் காளியம்மன் ஆலயத்தில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை, ஏராளமான பெண்கள் பங்கேற்பு. நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் உள்ள புகழ்பெற்ற ஆலயமான அருள்மிகு காளியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத பௌர்ணமியை முன்னிட்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை மோகனூர் காளியம்மன் ஆலய வளாகத்தில் நேற்றிரவு மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். அப்போது அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் காளியம்மன் முன்னே சிவாச்சாரியார்கள் கணபதி வழிபாட்டுடன் திருவிளக்கு பூஜையினை துவக்கி பல்வேறு வழிபாட்டு முறைகளை கூற பெண்கள் அந்த வழிபாட்டு முறையினை செய்தனர். அப்போது திருவிளக்கு பூஜையின் நிறைவாக அந்தந்த விளக்கிற்கு பெண்கள் மகாதீபம் காண்பித்த பின் கோவிலை சுற்றி வந்து காளியம்மனை வணங்கினர். அப்போது மூலவர் காளியம்மனுக்கு சந்தனகாப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கோபுர தீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது.
கைலாசகிரிவாட ஸ்ரீ பரமேஸ்வரஸ்ய பரிபூர்ண கிருபாகடாட்சாத் அஸ்யாஹ தேவதேவ்யாः மகாதேவ்யாः தேவி துர்கே தேவி நமோஸ்துதே. எல்லாரும் கையில பூ எடுத்துக்கோங்க.
குத்தாலம் ராஜகாளியம்மன் ஆலய இருபதாம் ஆண்டு திருநடன உற்சவம் நடைபெற்று வருகிறது. ஏராளமான பக்தர்கள் வீடுகள் தோறும் மாவிளக்கு தீபமிட்டும் பக்தர்கள் வழிபாடும் செய்து வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் சின்ன செங்குந்தர் வீதியில் ராஜகாளியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் இருபதாம் ஆண்டு திருநடன உற்சவ திருவிழா கடந்த பத்தாம் தேதி இரவு காப்பு கட்டுதலுடன் தொடங்கி ஒன்பது நாட்கள் நடைபெறும் நிகழ்வான திருநடன உற்சவமானது கடந்த புதன்கிழமையிலிருந்து நடைபெற்று வருகிறது. ஆறாவது நாளான நேற்று பக்தர்கள் பட்டு சேலை, பழங்கள் உள்ளிட்ட சீர்வரிசைகளை எடுத்து வந்தனர். பின்னர் பாலதண்டாயுதபாணி திருக்கோவிலில் இருந்து புறப்பட்டு கோவில் முன்பாக ராஜகாளியம்மன் பாம்பாட்டம், கும்மியாட்டம், மகுடியாட்டம் உள்ளிட்ட திருநடன உற்சவம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வீடுகள் தோறும் பக்தர்கள் குத்துவிளக்கு ஏற்றியும் மாவிளக்கு தீபமிட்டும் தீபாராதனை எடுத்தும் வழிபட்டனர்.
இந்த திருநடன உற்சவமானது வருகிற வியாழக்கிழமை வரை நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோவிலில் சுவாமி அம்பாள் வெள்ளி ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிப்பு. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோவிலில் ஆடி தபசு திருவிழா கடந்த பதினொன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி வெகு சிறப்பாக நடைபெற்று வந்தது. சிகர நிகழ்ச்சியான தபசு காட்சியில் தவமிருந்த கோமதி அம்மனுக்கு சிவபெருமான் சங்கரநாராயணராக காட்சி கொடுத்ததை தொடர்ந்து விழாவின் கடைசி நாளான நேற்று ஸ்ரீ கோமதி அம்மன் சங்கரலிங்க சுவாமி வெள்ளி ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா நடைபெற்றது. முன்னதாக சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
அப்படியே உள்ள போங்க, உள்ள போங்க, அப்படியே அப்படியே பார்த்து பார்த்து இங்கே முன்னாடி பார்த்து, முன்னாடி பார்த்து. மேடம் மேடம், ம் அட்டே அட்டே, வணக்கம் வணக்கம்.
மோகனூர் பெருமாள் ஆலயத்தில் ஆடி மாத திருவோண நட்சத்திரத்தை முன்னிட்டு கருட சேவை. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அக்ரஹாரத்தில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் ஆடி மாத திருவோண நட்சத்திர தினத்தினை முன்னிட்டு நேற்று மாலை கருட சேவை மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக உற்சவர் எம்பெருமான் சிறப்பு அலங்காரத்துடன் பட்டாச்சாரியார்கள் சிறிய பல்லக்கில் தோளில் தூக்கி திருக்கோவிலை சுற்றி வந்தனர். அப்போது கோவிலில் உள்ள ஸ்ரீ சக்கரத்தாழ்வார், பத்மாவதி தாயார், தன்வந்திரி, மூலவர் எம்பெருமான் ஆகியோருக்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின்னர் கோவில் முன்புள்ள கொடிக்கம்பத்தை சுற்றி வந்து அப்போது நட்சத்திர தீபம், கும்ப தீபம் காண்பிக்கப்பட்ட பின் மீண்டும் கருட சேவையில் எம்பெருமான் திருக்கோவிலை வந்தடைந்தார். இதில் பல்வேறு மாவட்ட பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பெருமாளை வணங்கி சென்றனர்.
மோகனூர் பெருமாள் ஆலயத்தில் ஆடி மாத திருவோண நட்சத்திரத்தை முன்னிட்டு சத்யநாராயண பூஜை. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அகராரத்தில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் ஆடி மாத திருவோண நட்சத்திர தினத்தினை முன்னிட்டு சத்யநாராயண பூஜை மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சத்யநாராயண திருவுருவப் படத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பட்டாச்சாரியார்கள் பக்தர்களுக்கு சத்யநாராயண பூஜை உருவான கதைகளை எடுத்துரைத்தார்கள். அப்போது சத்யநாராயண சுவாமிக்கு நட்சத்திர தீபம், கும்ப தீபம், மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. மகாதீபத்தின் போது உற்சவ பெருமாளுக்கும் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் பல்வேறு மாவட்ட பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பெருமாளை வணங்கி சென்றனர்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
परमं पदं सदा पश्यन्तु सूरयः दिवीव चक्षुरानकं तद्विप्रासो भुवन्त्यवो ध्यानवानं सस्यविन्दते इष्टाय परमं पदं परं विष्णुर्वरेण्यं भर्गो मायास्य धीमहि धियो यो शक्तिप्रचोदयात्। विष्णुः सर्वेषां भवते भवते नमः।
சீர்காழி அருகே பனங்காட்டு மாரியம்மன் கோவில் காவடி திருவிழா. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வழுதலைக்குடி கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற பனங்காட்டு மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆடி ஒன்றாம் தேதியன்று பக்தர்கள் காப்பு கட்டி விரதமிருந்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து ஏழாம் நாளான இன்று அம்மனுக்கு சிறப்பு அலங்கார பூஜைகள் மற்றும் பல்வேறு நறுமணப் பொருட்களால் அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து அம்மன் கோவிலில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடங்களை தலையில் சுமந்து அலகு காவடி எடுத்தும் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தனர். பின்னர் பனங்காட்டு மாரியம்மன் கோவிலில் ஏராளமான பெண்கள் பொங்கல் வைத்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். பனங்காட்டு மாரியம்மன் முக்கிய வீதிகள் வழியாக வீதி உலா காட்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். நெல்லை டவுன் காஞ்சி மடத்தில் ஜெயேந்திரர் ஜெயந்தி நடைபெற்றது. காஞ்சி மடத்தில் அறுபத்தி ஒன்பதாவது பீடாதிபதியான ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் தொன்னூறாவது ஜெயந்தி விழா இன்று நெல்லை டவுன் காஞ்சி சங்கர மடத்தில் நடைபெற்றது. ஜெயந்தியை முன்னிட்டு இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு ருத்ர ஏகாதசி ஜெபம், ஹோமம், அபிஷேகம், ஆராதனை நடைபெற்றது. ஏற்பாடுகளை காஞ்சிமட மேலாளர் நாராயணன் தலைமையில் ஆடிட்டர்கள் சுந்தர்ராமன், ராமராஜன், கைலை கண்ணன் செய்திருந்தனர்.
தமிழகத்தில் காஞ்சிபுரத்தில் தலைமையிடமாக கொண்டு காஞ்சி மடம் செயல்பட்டு வருகிறது. இதன் அறுபத்தி ஒன்பதாவது பீடாதிபதியான ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவரது தொண்ணூறாவது ஜெயந்தி விழா, அதாவது அவரது அவதார தினம், தொண்ணூறாவது அவதார தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. தமிழ்நாடு எங்கும் உள்ள பல்வேறு மடங்களில், காஞ்சி மடங்களில், பல்வேறு பொது இடங்களில் அவரது ஜெயந்தி விழா உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. அதன் ஒரு ஒரு கட்டம்தான் திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி டவுன் மாடத்தெருவில் நமது காஞ்சி சங்கர மடத்தின் கிளை உள்ளது. அங்கு ராமையன்பட்டி சீதாராம சர்மா தலைமையில் பதினாலு வேத விற்பனர்கள் ருத்ரத்தை ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ருத்ர ஏகாதசினியும் அதைத் தொடர்ந்து அர்ச்சனை, அபிஷேகம், ஆராதனை, இவை ஹோமம் இவையெல்லாம் நடைபெற உள்ளது. பக்தர்கள் எல்லாம் நிறைய பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஆண்டுக்கு ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படும் ஜெயந்தி. இது தொண்ணூறாவது ஜெயந்தி. கைலை வைக்கண்ணன், திருநெல்வேலி சந்திப்பு.
ஓலக்கூர் ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலய ஏழாம் ஆண்டு தேர் திருவிழாவை முன்னிட்டு துவஜாரோகணம் என்னும் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஓலக்கூர் ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலய ஏழாம் ஆண்டு தேர் திருவிழாவை முன்னிட்டு இன்று சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்து மூலவர் ஸ்ரீ முத்தாலம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்து ஓலக்கூர் ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலய ஏழாம் ஆண்டு தேர் திருவிழாவில் துவஜாரோகணம் என்னும் கொடியேற்றத்துடன் விழா துவங்கியது. முன்னதாக கொடிக்கு பூஜை செய்யப்பட்டது. தேர் திருவிழாவை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் மாலை கணபதி பூஜை நடந்தது. கொடியேற்றத்தை தொடர்ந்து கொடிமரத்திற்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ முத்தாலம்மன் அன்னபூரணி அலங்காரத்தில் சேஷ வாகனத்தில் வீதி உலா காட்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேர் உற்சவம் வரும் இருபத்தி ஆறாம் தேதி காலை பனிரெண்டு மணி அளவில் நடக்கிறது.
तृतीयावरणे महा।
நாமக்கல் ஸ்ரீ மகாவராகி அம்மன் கோவிலில் ஆடி நவராத்திரி விழாவை முன்னிட்டு லட்சார்ச்சனை பெருவிழா. நாமக்கல் சேந்தமங்கலம் சாலை எம்ஜிஆர் நகரில் தங்காயி மற்றும் ஸ்ரீ மகாவராகி அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் கடந்த பத்து வருடங்களாக வருடந்தோறும் உலக நன்மைக்காகவும் விவசாயம் செழிக்கவும் ஆடி நவராத்திரி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு விழா கடந்த இருபதாம் தேதி காவிரி ஆற்றிலிருந்து தீர்த்தம் கொண்டு வரும் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. நாமக்கல் ஸ்ரீ தங்காயி அம்மன் மற்றும் ஸ்ரீ மகாவராகி அம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் நவராத்திரி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. நடப்பாண்டில் பதினொன்றாம் ஆண்டாக நேற்று திங்கட்கிழமை காப்புக்கட்டு நிகழ்ச்சியுடன் நவராத்திரி திருவிழா ஆரம்பமானது. இன்று செவ்வாய்க்கிழமை லட்சார்ச்சனை நடைபெற்றது. நவராத்திரி விழாவின் முக்கிய நிகழ்வான வருகிற வியாழக்கிழமை தேய்பிறை பஞ்சமி அன்று ஸ்ரீல ஸ்ரீ மாதாஜி தலைமையில் ஹோமம் மற்றும் சகசரநாமம், நவாவர்ணம் மற்றும் வராகி பூஜை நடைபெறும். ஏற்பாடுகளை ஸ்ரீ மகாவராகி அம்மன் சித்தர்பீட பொதுநல அறக்கட்டளை நிர்வாகிகள் செய்து வருகின்றனர். கழனிவாசல் திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழா பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா கழனிவாசல் கிராமத்தில் ஏழாம் ஆண்டு திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடலாழி ஆற்றங்கரையிலிருந்து சக்தி கரகம், அலகு காவடி, அலங்கார காவடிகள் புறப்பட்டு வான வேடிக்கை, மேளதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் கோவில் தீக்குண்டம் எதிரே மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு திரௌபதி அம்மன் எழுந்தருள பக்தர்களுக்கு தீக்குண்டத்தில் இறங்கி தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு திரௌபதி அம்மனை வழிபட்டு சென்றனர்.